சாமி, mithuna rasi 2026 எப்படி இருக்க போகுது?
ஒரு சிலரின் மனைவி கணவன்களுக்கு நிறைய விரைய செலவு வைக்க போறாங்க. பணம் பொருளாதாரத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது, கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி மனைவிக்கு நகை எடுப்பது, இதெல்லாம் இல்லாம பார்த்துக்கணும். பலர் தன் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 இருக்கும். எந்த இடத்திலும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீர்கள். தாயார், மனைவி.
மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சிவன்.
வழிபட வேண்டிய முதல் கோவில். திருமணம் நடைபெறாமல் இருந்தால் இந்த கோயிலுக்கு போயிட்டு இறைவா
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, mithuna rasi 2026 எப்படி இருக்க போகுது? அவர்கள் வழிபட வேண்டிய சிவன் என்ன தேவாரம் பாடணும்?
2026 மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக போயிருந்தாலும் மீண்டும் வந்துடுவார். அவர் இரண்டாம் இடத்திற்கு செல்ல போகிறார். தன்னுடைய இரண்டாம் வீடான கடகத்துக்குள்ள 2026 போறார். ஸோ 2026 5 மாதங்கள் வரைக்கும் ராசியிலேயே குரு இருப்பார். குரு இருப்பது ரொம்ப நல்ல விஷயம். ராசியில குரு இருக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய நல்லது பண்றதுக்கு குரு தயாராகவே இருக்கிறார். இவங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அது ரொம்ப முக்கியமாக நல்லா பார்க்கணும். சனி பகவான் 7ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் பார்வையாக ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். இப்போ முதல்ல நம்ம சனி பகவானை எடுத்துக்கலாம். 2026 பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அங்கேயே தான் இருக்க போறார். அப்போ 12ஆம் இடத்தை பார்ப்பதால் நிறைய விரயங்களை ஏற்படுத்துவார். ஏன்னா ரிஷபத்தை பார்க்கிறார். மிதுனத்துக்கு 12ஆம் இடம் ரிஷபம். அப்போ அந்த விரயங்களை நிறைய கொடுப்பார், விரய செலவுகளை நிறைய கொடுப்பார். ரிஷபம் சுக்கிரன் அப்படின்னு வரும்பொழுது மனைவியால நிறைய விஷயங்களை கொடுப்பார். ஏன்னா 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ 7ஆம் இடம் மனைவி, 12ஆம் இடம் விரயம், 4ஆம் இடம் சுகம். மனைவியால் கிடைக்கக்கூடிய சுகங்களை விரயம் செய்து அனுபவிப்பது, இல்லைன்னா வெளியில இருக்கிறவங்க சில பொருட்செலவு பண்ணி வந்து மனைவியை பார்த்துட்டு போறது, மனைவியை பார்க்க முடியலையே பிரிஞ்சிருக்கிறோமே வெளிநாட்டில் இருக்கிறோமே அப்படிங்கிற ஏக்கத்தில் இருப்பது, அந்த மாதிரியான விஷயம். இல்லை வெளியூரில் வேலை செய்யறது, மனைவியை பார்க்க வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு அந்த மாதிரி வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஒரு சிலரின் மனைவி கணவன்களுக்கு நிறைய விரைய செலவு வைக்க போறாங்க. எப்படின்னா நம்ம இந்த கோல்டு ரேட்லாம் ஏறிட்டே இருக்குங்க, கொஞ்சம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க, நிலத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதும், மனைவிக்கு மருத்துவ செலவு வந்து தவிர்க்க முடியாமல் செலவு பண்ணுறதையும் மிதுனராசிக்காரர்கள் 2025 ஏழாவது மாசத்திலிருந்தே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2026 முழுமையாகவே இதை அனுபவிக்க போகிறாங்க. அப்போ உங்கள் மனைவி ஆசைப்படுவதெல்லாம் வாங்கி தரணும் கணவனோட ஆசை தான். ஆனால் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட முடியாது. உங்கள் கணவனிடம் கேட்கும் பொழுது நம்ம பொருளாதாரத்துக்கு இது ஒத்து வருமா அப்படின்னு பார்த்து கேட்டு வாங்கிக்கிறது நல்ல விஷயம். நாலாம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். நாலாம் இடம் தாயார். இங்க தாயாருடைய வீட்டுக்கு, சந்திரனுடைய வீட்டுக்கு குரு செல்கிறார். அதனால தாயாருடைய உடல்நலத்தில் மிகவும் கவனம் தேவை. தாயார் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நடக்கும். தாயார் மூலியமாக இவருடைய குழந்தைகள் நன்றாக படிப்பது, இவ்வளவு நாள் வெளியில இருந்த தாயார் வந்து இவருடைய குழந்தைகளை கவனித்துக் கொள்வது, குழந்தை பேரு இவர்களுக்கு இந்த வருடம் கிடைப்பது, திருமணம் நடைபெறுவது, அதாவது தாயாருடைய உறவுகள் ரீதியாக இருப்பவங்க மிதுனராசிக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இந்த 2026 நடக்கும். இவங்க தாயார் வழி உறவுகள்ல ஏதாவது ரெண்டு பொண்ணு பார்த்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து ஆரம்பத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக 2025 நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் 2026 அதே இடம் மீண்டும் அமைந்து திருமணம் நடக்கிறது. தாயார் வழி உறவுகள், தாயார் வழி உறவுகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. எவ்வளோ நாள் பார்க்காம இருந்த மாமா வந்து பார்க்கறது, மாமா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. மாமா வந்து சொத்து கையெழுத்து போடாமல் இருக்காருங்க, எங்கள் அம்மாவுக்கு அதனால சொத்து பிரிவினெல்லாம் ஏற்பட மாட்டேங்குது, எங்கள் தாத்தா பேர்லேயே பட்டா இருக்கு, எங்கள் அம்மாவும் எங்கள் மாமாவும் பிரிச்சுக்க முடியல, அதுக்கு எங்கள் அத்தை தடையாக இருக்காங்க அப்படின்னா 2026 இந்த தடைகளெல்லாம் விலகி இவங்களும் இவங்க மாமாவும் சரியாக பங்கு பிரிச்சுக்கிறது. தாய்மாமன் வழியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மிதுன ராசிக்கு சரியாகக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, நீங்கள் வந்து மனைவிகிட்ட இல்லைன்னு நேரடியாக சொல்லிட முடியாது, கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் இல்லைன்னு சொல்லாமல் ஆமான்னு சொல்லாமல் கரெக்டாக ரன் பண்ணி நீங்கள் கொண்டு போயிடணும். இதுதான் மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சு. இதில் வந்து கணவனால், அதாவது ஒருவேளை பெண்கள் மிதுனராசி இருந்தால் கணவன் மூலியமாக கணவனே வந்து ஒரு சில விஷயங்கள் ஆசைப்படுறோம். நம்ம வந்து ஒரு நிலத்தை வாங்கலாம், இல்லை வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கள் அம்மா வழியில் எங்கள் மாமா ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு, நான் கொஞ்சம் பணத்தை கொண்டே இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு கணவர் சொல்வார். இதுக்கு மனைவி என்ன சொல்லுவாங்க, இவங்க மனசில் போடும், இது வேண்டாமே, இந்த ஆள் தேவையில்லை வேலை பார்க்குறாரு, இது வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. என்ன சொல்கிறது, ஏன்னா அவங்க மாமா கிட்ட போய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, நம்ம என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைப்பாங்க. அங்கே போய் அவங்க பிரச்சனைகளை மாட்டுவாங்க. பணம் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து நகை எவ்வளோ விலை ஏறினாலும் நம்மளால் முடியும்னா வாங்கி வைங்க, தப்பு இல்லை. இடம் விலை ஏறுனா ஏறிக்கிட்டே தான் இருக்குது. என்னால் முடியும் அப்படின்னா வாங்கி வைங்க. அந்த இடம் வந்து கைவிட்டு போயிடும். நீங்கள் வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் 5 லட்ச ரூபாய் கிடைக்கும் சென்ட்டு. இந்த இடம் 7 லட்ச ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் டிமாண்டான இடம் கூட இருக்கும். இந்த இடம் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக போயிடும். நாளைக்கு வாங்கி வச்சா 2 மடங்காகும், 3 மடங்காகும். அந்த மாதிரி வேண்டாம். பணம் இருக்குது, நீங்கள் வந்து எக்ஸட்ரா இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா கொண்டு போய் பணத்துலேயோ நகையிலையோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று பண்ணுறதுல தப்பு இல்லை. அதுவும் ரொம்ப கவனமாகத்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி மனைவிக்கு நகை எடுப்பது, இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். 2026 கடன் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு வரும். சனி பகவான் நீ ஏன் சும்மா இருக்க அப்படின்னு தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். கேட்குற பக்கம்லாம் கடன் கிடைக்கும். மிதுன ராசிக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஈஸியாக கடன் கிடைக்கிற ஒரு ராசி மிதுன ராசி. ரொம்ப எளிமையாக கடன் கிடைக்கும். இதில் 2026 கேட்ட பக்கமெல்லாம் கடன் கிடைக்கும். 2026 ஆறாவது மாதம் வரைக்கும் கடன் கிடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆறாம் மாதத்துக்கு மேலே கடன் கொடுத்தவங்களாம் உங்களுக்கு எதிரியாக மாறி பிரச்சனையை பண்ணி நேராக வந்து உங்கள் சட்டை பிடிக்கிற ரேஞ்சுக்கு வந்துடுவாங்க. அதனால் இந்த வருடத்தை இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். 2026 ஆறாவது மாதம் வரை, அதன் பிறகு 12வது மாதம் வரை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் வந்து நல்லபடியாக போயிடுறேன் அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு கடன் வாங்கி ஒரு இடம் வாங்குறீங்க, எதுக்கு வட்டி கட்டுறீங்க? இந்த இடம் ஏறுறதுக்கு இந்த வட்டி கட்டுறதுக்கு சரியாக போயிடும். இது நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ கடன் வாங்கி நான் தங்கம் வாங்குறேன். ஸோ இப்போ அந்த தங்கத்தை அந்த அந்த பணத்துக்கு நான் வந்து இங்கே வட்டி கட்டுறேன். இது ஏறின ரேட்டுக்கும் இந்த வட்டிக்கும் சரியாக போயிடும். அது வந்து ஏன்னா இந்த இரட்டிப்பு முடிவு எடுக்கிறது, ஆமாவா வேண்டாவா, சரி கேட்டாங்களே அப்படிங்கிறக்காக பண்ணுறது. தீர கலந்து ஆலோசித்து பொருளாதாரத்துக்கு முதல்ல ஒரு சார்ட் போடுங்க. நம்முடைய வருமானம் என்ன, இதற்குள் நாம் இதையெல்லாம் செய்துவிட முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. அதே போல் இந்த மிதுனராசிக்காரர்கள் பலர் வந்து தன் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 இருக்கும். 2025 வரைக்கும் என் பையன் சரியாக படிக்கலைங்க அப்படின்னா 26 எக்ஸாமில் உங்கள் பையன் நல்ல மார்க் எடுக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. என்ன என் பையன் திடீர்னு இப்படியெல்லாம் மாறுறான், இது எப்படி நடக்குதுன்னா அங்கே ராகு வர்றார். ராகு வந்து எங்கே வர்றாருன்னா 9ஆம் இடத்தில் இருக்கிறார் ராகு. அது ரொம்ப முக்கியம். அப்போ 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களை எல்லாம் வாங்கி 9ஆம் இடத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சு சதயத்துக்குள் நுழைந்தவுடன் உங்கள் மகனை உங்கள் மகளை நன்றாக படிக்க வைப்பார். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். குழந்தைகளுக்கு வெளிநாட்டில் கல்வி கொடுப்பது, வெளியூர்களில் குழந்தைகளை கொண்டு போய் சேர்ப்பது, தங்கி படிக்க வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இங்கே நடக்கத்தான் போகுது. மிதுனராசிக்காரர்கள் வீட்டில் யாராவது ஒருவர் அந்த வீட்டை பிரிந்து வெளியில் செல்வார்கள் இந்த 2026. அது அவங்க வந்து சண்டை போட்டு போகிறது வேற, பொருளாதார ரீதியாக வேற, வெளிநாட்டுக்கு போகிறது, படிக்க போகிறது, ஹாஸ்டலுக்கு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக செய்யறதுக்கு தயாராக இருக்கார். ராகு ஒருவேளை சரியில்லைன்னா சண்டை போட்டு பிரிஞ்சு போகிறது, கணவன் மனைவி பிரிதல் ஏற்படுறது, அந்த மாதிரியான பிரச்சனை. ஜனனகால ஜாதகத்தில் ராகு சரியாக இல்லை என்றால், இப்போ ராக சரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 2025 பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் இப்போது சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி விடலாம். நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டில் இருக்காங்க, இல்லை பேச்சுவார்த்தையில் இருக்காங்க, அந்த மாதிரி இல்லை கணவன் மனைவிக்குள்ளே நிறைய மனக்கசப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே மிதுனராசிக்காரர்களுடைய கணவனோ மனைவியோ இவங்க சொல்கிறத கேட்கவே போகிறது கிடையாது. அதை வந்து பொது விதியிலே வந்துடும். நான் வந்து மிதுனராசிங்க, என் ஒய்ஃப் நான் சொல்கிறது எதையுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறதத்தான் இவங்க கேட்குற மாதிரி ஆகுமே தவிர இவங்க சொல்கிறத அவங்கள கேட்க வைக்கிறதுக்கே இவங்களால முடியாது. இதுக்கே அவங்க பல வருஷமாக போராடுறாங்க மிதுனராசிக்காரங்க. நான் சொல்கிறது எதையாவது என் பொண்டாட்டி கேட்டுருவாளா அப்படிங்கிற ஒரு பேராசையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதில் இன்னமும் கொஞ்சம் சனி பகவான் எண்ணெய் எடுத்து ஊற்றி அவர்களுக்குள் பிரிவை ஏற்படுத்துகிறார். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன ஸ்தானம். அப்போ அயன சயனத்தை பார்த்துறாரு, தூக்க ஸ்தானத்தை பார்த்துறாரு. ஏன்னா 12ஆம் இடம் உறக்கம், 12ஆம் இடம் வெளிநாடு, 12ஆம் இடம் அயன சயனம். இவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்கோம் இல்லையா? இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு 30 வயசு, 36 வயசு, 46 வயசு, 50 வயசு அப்படின்னா வாழ்ந்த வாழ்க்கை, இவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறோம், இது என்ன அர்த்தம் இருக்குது இதுக்கு? இது என்ன இப்போ இந்த 6-7 மாசமா இப்படி போயிட்டு இருக்குது, எதுக்காக இப்படி போயிட்டு இருக்குது, என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில்? சேர்த்து வச்சதை மொத்தமத்தையும் கொண்டு போய் நம்ம இந்த பாட்டுக்கு கொண்டு போய் எங்கே கொடுத்துட்டு வந்துட்டோமே, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணோம்? நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்தால் நம்ம போனால் நம்மகிட்டே இருந்திருக்குமே. அந்த மாதிரியெல்லாம் சனி பகவான் யோசிக்க வச்சுருவார். சனி உள்ள வந்த உன்ன சாமி ஒரு வேகத்தில் எல்லாம் நடக்கிற மாதிரி கொண்டு போய் இவங்களை சிக்க விட்டுட்டார். சிக்க விட்டு இப்போ என்ன பண்ணுவார்னா, ஏப்ப நான் தான் சொன்னேன் உனக்கு எங்கே வச்சு புத்தி, நீ அதை கவனமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சனி பகவானே திரும்பி கேட்பார். இதில் என்னென்னா இந்த 7-8 மாதங்களில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணவங்க, நிறைய போய் பணத்தை கொண்டு போய் போட்டவங்க, 2 நாளாக வரும், 4 8ஆ வரும்னு நினச்சவங்க, இல்லை நியாயமாக வரும்னு நினச்சவங்க, ஃப்ரெண்டு கஷ்டப்படுறான், உறவுகள் கஷ்டப்படுது, மாமா அத்தை மாமாவுக்கு கடன் கொடுத்த மிதுனராசிக்காரர்கள் அனைவரும் உட்கார்ந்து வீட்டில் ஆறாமற வருத்தப்படக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கிறது. 2026 அப்படித்தான் இருக்கும். யாரு கஷ்டப்பட்டாலும் சரி, உங்கள் தகுதிக்கு உண்டானதை செய்யுங்க. உங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை சாமி, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, ஒரு 5 லட்ச ரூபா தேவைப்படுது, உங்ககிட்ட ஒரு 50,000 தான் இருக்குது அப்படின்னா இந்த மாமாவுக்கு ஒரு 50,000 ரூபா கொடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் கொண்டு அந்த 50,000 கொடுத்துட்டு என்னால் இவ்வளோதான் முடியும், நீங்கள் எதாவது பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறது உத்தமம். நீங்களே போய் 5 லட்சத்தையும் கடனையும் வாங்கி கொண்டு போய் மாமாவுக்கு கொடுத்தீங்கன்னா மாமா ரெடி ஆயிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 5 லட்சத்தை நீங்கள் தான் கட்டணும். நீங்கள் வந்து உங்கள் மாமாவுக்காக தியாகம் பண்ணுறது அப்படின்னா தாராளமாக அதை ஏற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எங்கள் மாமாவுக்காக நான் 5 லட்சத்தை இழக்க தயாருங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னங்க அவர் பாட்டு ரெடியாக ஜாலியாக புல்லட் எடுத்துட்டு டீ சாப்பிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு, நான் 5 லட்ச ரூபாய்க்கு 4.5 வட்டி போட்டு மாதம் 20,000 வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு சனி பகவானை தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா சனி பகவான் தான் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுப்பார். அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, பண்ணிக்கலாம்ப்பா, செஞ்சுக்கலாம்ப்பா, இந்த மாதிரி ஐடியா சொல்கிறதெல்லாம் சனி பகவான் தான். ஜாதகத்தில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுவார் சனி பகவான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், சனி பகவான் இருக்கிற இடம் நமக்கு ஏழரை சனி இனிமேல் தான் வரப்போறாரு, அவர் என்ன பண்ண போறாரு, இப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். அவர் பார்வைக்கு ரொம்ப பலம் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ 4ஆம் இடம் தாயார் ஸ்தானத்தை பார்க்கும்போது தாயார் சொல்லுவாங்க, ஏண்டா உன் மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறா, நீ வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கிற, என் தம்பி கஷ்டப்படுறத பார்த்து நீ இருக்கியா, ஏன் நீ கேட்டால் அவர் கொடுக்க மாட்டாரா, வாங்கி கொடு அப்படின்னு. அவர் தான் இப்போ உடல்நலம் மட்டும் இல்லை, அவர் பிஸ்னஸ்லேயே ஒரு லாஸில் இருக்காருன்னு வச்சுக்கோமே. இவங்க அம்மா போய் தூண்டி விடுவாங்க, நீ போய் அந்த பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு. நம்மளும் போய் ஒரு 10 லட்ச ரூபாய் வாங்கி சரி அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால கொண்டே கொடுத்துருவார். என்ன ஆகும், பிஸ்னஸ் நல்லா நடக்குங்க, நடக்காமலாம் போகாது. பிஸ்னஸ் நல்லா நடக்கும். வாங்கின காசை உங்கள் மாமா கண்டுக்கவே மாட்டார் மிதுனராசிக்காரங்களுக்கு. அப்படியாப்பா கொடுத்துடலாம்ப்பா, பண்ணிடலாம்ப்பா, செஞ்சிடலாம்ப்பா, பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு அவர் சனி பகவானுக்கு பதிலாக அவர் பேசிக்கிட்டு இருப்பார். இங்கே நம்மால் என்ன பண்ணுவார், இந்த பக்கம் பதிலும் சொல்ல முடியாமல், வட்டியும் கட்ட முடியாமல், அம்மாக்கிட்டையும் போய் கேட்க முடியாமல், மாமங்கிட்டையும் போய் கேட்க முடியாமல், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரூமை சாத்திட்டு ஓன்னு கத்துனா அது மிதுன ராசி. அதனால் எந்த இடத்திலும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீர்கள். தாயார், மனைவி, கணவன் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களா வாலண்டியராக போய் சனி பகவானே நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் ஏன் என்னை கவனிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு நீங்களா போய் எனக்கு ஒரு ஆப்பு வைங்க அப்படின்னு நீங்களா போய் உட்காந்துட வேண்டாம். அவரே ஆல்ரெடி இந்த இதில் சொல்கிற மாதிரி அவனே ஒரு கிட்னி எடுத்துட்டு இன்னொரு கிட்னி எடுக்க வா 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 வாங்கிறா, நீ நான் சும்மா உட்காந்துருக்கேன்ல, நீ அப்படியே கொந்தளிக்கிற, அந்த மாதிரிலாம் கொந்தளிக்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி அமைதியாக நீங்கள் உங்கள் வேலையை செய்வது சரியானதே தவிர நீங்கள் போய் தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. ஏதாவது உடல் நலம்னா கூட ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். இந்த பொருளாதார ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக நான் போய் புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த பாரு அந்த கம்பெனியில் பணம் போட்டால் இவ்வளவுக்கு அவ்வளோ கொடுக்குறாங்க, அதுக்கு இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் உலகத்தில் எந்த கம்பெனியுமே பேங்க் வட்டியை தவிர வேறு எந்த பணமே கொடுக்க முடியாது. பேங்க் வட்டியை தாண்டி ஒருத்தன் உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறான் அப்படின்னா அவங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். ஏன் சாமி இவ்வளோ பெரிய பேங்க் வந்து உங்களுக்கு வந்து ஏன் ஒரு 1.5 ரூபா வட்டி போட்டு கொடுக்க முடியாதா? எத்தனாயிரம் கோடி உள்ளே வருது, வெளியில் போகுது, அவன் ஏன் உங்களுக்கு 60 பைசா வட்டி போட்டு கொடுக்குறா? அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஒருத்தன் வந்து நீங்கள் அதை தாண்டி நான் வந்து உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னா அது ஸ்கேம். தெரிஞ்சே போய் தான் நம்ம ஸ்கேமில் மாட்டுறோம். அதை யாருமே தெரியாமலாம் போய் எதுலேயும் சிக்கிறது இல்லை. நேரம் காலம்தான் நம்மை கொண்டு போய் சிக்க வைக்கிறது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஸ்கேம்லெல்லாம் சிக்காமல் தவிர்த்து விடுங்கள். இந்த 2026 முடிந்த அளவுக்கு நல்ல ஆண்டாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே பிரச்சனையில் மாட்டிட்டீங்க அப்படின்னா நேராக சிவபெருமான்கிட்ட போய் கையை தூக்கிடுங்க. அம்மாட்ட போய், அம்மா நான் ஏற்கனவே பிரச்சனைலாம் மாட்டிட்டேன், தெரியாமையே போய் மாட்டிட்டேன், என்னை எப்படியா காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி வணங்குங்க. ஒருவேளை நீங்கள் என்ன மாட்டலை, நீங்கள் வந்து தேடப்படும் லிஸ்ட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா நேராக போய், அம்மா நான் தேடப்படும் லிஸ்ட்டில் தான்மா இருக்கேன், நீங்கள் எப்படி நம்மளை கொண்டு போய் சிக்க விட்றாதீங்க, நம்மளை இப்படியே விட்டுருங்க, நான் பாட்டுக்கு என் அமைதியாக போயிடுறேன், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்களை கும்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு போய் அம்மா காலில் அங்கே போய் நீட்டி விட்டு விழுந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை பிரம்மாண்டமான மாற்றத்தில் வந்தே தீரும். இதில் மெயினாக வந்து இவங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் சிம்மத்தில் கேது இருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 3ஆம் இடம் இளைய சகோதரம், 3ஆம் இடம் முயற்சி வெற்றி. இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார் கேதங்க.
இறுக்கி பிடிப்பார் முயற்சிகள் எல்லாம், நீ பண்ணிடுவியா பார்த்துருவியா அப்படின்னு. ஒரு இடத்துல வந்து தோய்ந்து போகக்கூடாது சாமி. நீங்கள் வந்து வள்ளுவர் வந்து எந்த இடத்துலையுமே கடவுளால் ஆகாதுன்னே சொல்லலை. முதல் குறளே இறைவனை பற்றி தான் எழுதுறாரு. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்கள் வந்து கடவுளே உங்களை கைவிட்டா கூட முயற்சி பண்ணால் வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற விஷயம். இப்போ வந்து கேது அங்கே உட்காந்து என்ன பண்ணுவார்னா தொழில் ரீதியாக உங்களை ரொம்ப சுருக்குவார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் ரீதியாகவோ ரொம்ப சுருக்குவார். ஏன்னா அது அவரோட பார்ட், அவர் வந்து உள்ளதான் வந்துகிட்டு இருக்கார். அந்த இடத்துல நீங்கள் எதுவும் தோய்ந்து போயிடாம சரி பார்த்துக்கலாம் தலைவரை விடுங்க, அதெல்லாம் சொக்கநாதர் இருக்காரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேதுக்கு அடிமையாகிறதா, கேது சொக்கநாதனுக்கு அடிமையாகிறதான்றதா எங்கள் பிரச்சனையே. நீங்கள் போய் கேதுகிட்ட சரண்டர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கேது வெளியில வர்றதுக்குள்ள ரெண்டாம் இடம் வர்றதுக்குள்ள ஒட்டுமொத்தமாக உங்களை காலி பண்ணி முயற்சி பண்றதையே நீங்கள் மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் 4 முயற்சி பண்ண சாமி, 4 நல்லா நடக்கலை, 5ஆம் முயற்சி நான் பண்ண மாட்டேன், ஏன்னா ஐயோ ஏற்கனவே 4 முறை தோற்றுருக்கோம் நமக்கு எதுக்கு அப்படின்னு. ஆனால் 100 முறை தோத்தாலும் திரும்ப எந்திரிச்சு ஓடுறான் பார்த்தீங்களா, கடவுளே அவனை கை பிடிச்சி தூக்கி விட்டுருவார். சில நேரங்களில் ஆரம்பம் அப்படிதான் இருக்கும். இந்த எம்ஜிஆர் எப்படி 3 அடி வாங்குவார், அதுக்கப்புறம் தான் திருப்பி அடிப்பார். அந்த மாதிரி ஆரம்பத்தில் ஒரு சில அடிகள் விழத்தான் செய்யும். நீங்கள் ரெண்டாவது அடி விழுந்த உடனே ஐயையோன்னு ஓடி போயெல்லாம் ஒளிஞ்சக்கூடாது. நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு எந்திரிச்சு நின்னீங்க அப்படின்னா அங்கே தான் வந்து நீங்கள் இறை வழிபாட்டை பண்ணணும். நீங்கள் ஏதோ 2 அடி விழுந்த உடனே போய் ஐயோ கடவுள் என்னை காப்பாற்றவே இல்லை, நான் வந்து திருச்செந்தூர் போனேன், பழனி போனேன், திருப்பதி போனேன், நீங்கள் திருவண்ணாமலை போனேன், எந்த தெய்வமே என்னை காப்பாற்றலை, என்ன தெய்வம்னா அடி விழுகிறதுக்கு முன்னே வந்து காப்பாற்றிடாது. கர்மான்னு ஒன்று இருக்குது. சில இடங்கள்ல பெருசாக விழுகிறது சின்னதாக விழுகும், தலைக்கு வர்றது தலைப்பாயோட கூட போயிடும். இறைவன் அந்த இடத்துல நம்மளை காப்பாற்றியே தீர்வான். கஷ்டம் வரும்போது தான் கடவுள் வேணும். நீங்க திரும்ப திரும்ப சிரமப்படுறீங்களா, கடவுளை சிக்கனை பிடிங்க, போய் திரும்ப போய் அவர்கிட்ட போய் கேளுங்க, நான் தான் உன்னை கும்பிட்றேன்ல, எனக்கே இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி இறைவனிடம் போய் முறையிடுங்கள். எங்கே வழிபட வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்ல போறோம் சார்.
நிச்சயமா சாமி. மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சிவன்.
மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முதல் கோவில் திருவெண்காடு சுவாதரண்யேஸ்வரர் சுவாமி. அங்கே வந்து அகோர மூர்த்தி இருக்கார். இங்கே வந்து இவங்க வந்து இந்த அகோர மூர்த்திக்கு அகோர வீரபத்ரர், அகோரமூர்த்தி இரண்டும் ஒன்று தான். அகோரமூர்த்தியை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. முறுக்கு, அதிரசம், உளுந்து வடை, செவ்வாழை, ஜிலேபி இந்த 5 பொருளும் வாங்கிட்டு போய் அங்கே அகோரமூர்த்தி சன்னதியில் தட்டில் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வெளியில் கொண்டு வந்து எல்லாத்தையும் தானமாக கொடுத்துடணும். அதுலேருந்து இதை எடுத்து சாப்பிட்டு தானமாக கொடுக்கக்கூடாது. எல்லா பொருளையும் 12 12 பீஸ் வாங்கி வைக்கணும். அதை கொண்டு போய் தானமாக வெளியில் கொடுத்துட்டு அந்த தட்டையும் தானமாக கொடுத்துட்டு வந்துடணும். அந்த தட்டையும் சேர்த்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த தட்டையை அங்கேயும் தானமாக கொடுத்துட்டு வந்துடணும். சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு 2 தீர்த்தம் அங்கே இருக்கிறது. 2 தீர்த்தத்திலும் நீராட வேண்டும்.
அது வந்து 3 தீர்த்தங்கள் கொண்டது. குறைந்தபட்சம் இந்த சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் ரெண்டுலேயுமே நீராடிட்டு வரணும். அம்பாள் வந்து பிரம்ம வித்யா சமேத சுவாதாரண்யேஸ்வரர் சுவாமி. இந்த கோயிலை பற்றி வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு இந்த கோயிலை பற்றி. அப்போ எத்தனை ஆண்டுகள் பழமையான கோயில் பாருங்க, இன்று நேரத்தெல்லாம் கிடையாது. வால்மீகி ராமாயணத்தில் இந்த கோயிலோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. புதன் ஸ்தலம் அப்படின்னாலே இந்த கோயில் எல்லோருக்கும் நினைவு வரும். புதன் வந்து வழிபட்டு தன்னுடைய சாபங்களை நீக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறதும், கல்விக்கும் இந்த மிதுனராசிக்காரர்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சுவாதாரண்யேஸ்வரர் ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருப்பார். அதே போல திருக்காலிமேடு திருக்காலீஸ்வரர், சத்தியவரதீஸ்வரர். ஏன்னா புதன்னாலே இரட்டை, நம்ம ஏற்கனவே அதை பேசியிருக்கோம், ஜெமினி இரட்டை அப்படிங்கிறது. இந்த இரட்டிப்பு தன்மை அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல ஆமாவா இல்லையா, பண்ணலாமா வேணாமா, ஆஸ்லேஷன்ல முடிவு பண்ணி தப்பா போய் முடிவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருக்காலிமேடு சத்தியவரதீஸ்வரர், திருக்காலிநாதர், திருக்காலீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு கரை ஈஸ்வரர் அப்படின்னே பேர். ரெண்டு கரையில ரெண்டு ஈஸ்வரர் அப்படின்னு பேரு. இரண்டு சிவபெருமானையும் ஒரே நாளில் வழிபட இவர்களுக்கு வாழ்க்கையில துன்பங்களெல்லாம் தீர்ந்து போகும். பொன்னம்மை உடனமர் கைலாசநாதர் தென் திருப்பேரை. இது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. நவ கைலாயத்துல இந்த கோயில் வரும். திருநெல்வேலியில இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில கிடைக்கும். இந்த கோயில்களுக்கு போகும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல நீங்க கோயிலுக்கு போகலாம். போகும்போது கட்டாயம் கணவனோ மனைவியோ அழைச்சிட்டு போங்க. தம்பதி சமேதமாக இந்த கோயில்களுக்கு செல்லுங்கள். திருமணம் நடைபெறாமல் இருந்தால் இந்த கோயிலுக்கு போயிட்டு, இறைவா நான் என் தம்பதியோட, என் மனைவியோட, என்னுடைய கணவனோட நான் மீண்டும் இந்த கோயிலுக்கு வரணும், 2026லேயே எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. குழந்தை பேர் வேணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு நான் மீண்டும் குழந்தையோடு 2026 முடியறதுக்குள்ள 2026லேயே வயிற்றில் குழந்தையோடு நான் வந்து உன்னை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. 2027 குழந்தைய கையில தூக்கிட்டே அந்த கோயிலுக்கு போகலாம். இறைவன் அருள் செய்வார். கல்லில் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பவன் இறைவன். கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கே உணவளிக்க தெரிந்தவனுக்கு நம்மளையெல்லாம் படைச்சவனுக்கு பார்த்துக்க தெரியாதா? இறைவனை முழுமையாக நம்பி எங்கே வழிபட வேண்டுமோ, யார் காலை பிடிக்க வேண்டுமோ அவர்கள் காலை பிடிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில் நடந்தே தீரும்.
நிச்சயமா சாமி, இவர்கள் பாட வேண்டிய தேவாரம்.
சுற்றமோடு பற்றவை துயக்கரறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வான்உலகம் ஏற்று கற்றவன் இருப்பது கருப்பரியலூரே அப்படிங்கிற திருஞான சம்பந்தர் அருளிய இரண்டாம் திருமுறை இது. மொத்தம் 11 பாடல்கள் கொண்டது, 11 பத்திகளை கொண்டது. இவர்கள் தினசரி பாராயணம் செய்யும் பொழுது கல்வி, பொருளாதாரம், ஞானம், கடன் பிரச்சனைகள் அத்தனையிலிருந்து இவங்க வந்து வெளியில் வந்துடுவாங்க. இந்த தேவாரம் பாட ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் இறைவா எனக்கு இது வேணும், நான் எதற்காக இதை பாராயணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு தொடர்ந்து நீங்கள் ஒரு முறை பண்ணுறீங்களோ ரெண்டு முறையோ, உங்களுக்கு 10 முறை இந்த பாட்டை பாடணும்னு தோணுச்சுன்னா கூட பாடுங்க. இல்லை நான் ஒரு 3 முறை பாடுறேன் அப்படின்னா பாடுங்க. இல்லை ஒரு முறை பாடுறேன்னா பாடுங்க. திருப்தியாக அதை நல்லா, ஏன்னா இந்த தேவாரங்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் புரிய அந்த கால தமிழில் தான் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் பாடல்களாகவே இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து பாடலை செல்ஃபோன்லேயோ டிவிலேயோ போட்டுட்டு அப்படியே அந்த இதுலேயே லிரிக்ஸ் போட்டிங்கனாலே வந்துடுது. அந்த லிரிக்ஸை எடுத்து படிக்கும்போது படித்து படித்து சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். ஸோ இது நீங்கள் ஒரு 4 நாளைக்கு படிச்சீங்கன்னா 4வது நாள் வந்துடும். ஒரு 4 நாள் சிரமமாக இருக்கும், அவ்வளோதான். படிக்க படிக்க இதை வந்து உங்களுக்கு பழகிவிடும். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த தேவாரத்தை பாட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு தேவாரம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கான விஷயம் இது. உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வதற்கு இறைவன் இந்த தேவாரம் மூலியமாக உங்கள் வீட்டுக்கு வருவான். எந்த வீட்டில் தேவாரம் பாடப்படுகிறதோ அந்த வீட்டில் சிவபெருமான் குடியிருக்கிறார். உங்க வீட்டுக்கு சிவபெருமான் வந்துட்டார் அப்படின்னா அவரே குடும்ப தலைவனாக அத்தனையும் ஏற்றுக்கொள்கிறார். உங்களுடைய இன்பம் துன்பம் அத்தனையில் அவர் பங்கு கொள்கிறார். அப்ப நீங்க எதையுமே அங்க பண்ணல, சிவபெருமானே எல்லாத்தையும் வந்துடுறார். நீங்க எல்லாத்தையும் அவர் கையில கொடுத்துட்டு நீங்க அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட 2 மடங்கு சிறப்பாக செய்யும். காலை அதிகாலையில் இந்த தேவாரத்தை வாசிப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனையெல்லாம் அதில் கிடையாது. வெளியில் பூஜை அறைக்கு வெளியில் உட்காந்து தொடர்ந்து தேவாரத்தை பாராயணம் செய்யலாம். பிரதோஷ காலங்களில் நீங்கள் வழிபடக்கூடிய சிவனாலயங்களுக்கு செல்லும் பொழுது இந்த தேவாரத்தை பாராயணம் செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் அமைதியாக கோயிலில் போய் உட்காந்து இந்த தேவாரத்தை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது இறைவனே இறங்கி வந்து உங்களை கையை பிடிச்சு மேலே தூக்கி விட்டு 2026 வளமாக இருப்பதற்கு எம்பெருமான் சொக்கநாதன் நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழி செய்வான்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுவேன் சாமி.
சுகமே சொல்க சாமி.